இருளில் கலைஞர் பேருந்து நிலையம். புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே ஒரே ஒரு நகராட்சி என்றால் அது அறந்தாங்கி நகராட்சியாகும். இத்தனை சிறப்புமிக்க அறந்தாங்கி நகராட்சி கட்டுப்பாட்டில் உள்ள பேருந்து நிலையம் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் பெயரை தாங்கி அறந்தாங்கியில் விளங்குகிறது. அதிக பேருந்துகளும் அதிக எண்ணிக்கையில் கொண்ட பயணிகளும் இந்த பேருந்து நிலையத்திற்கு அன்றாடம் வந்து செல்கின்றனர். இந்த பேருந்து நிலையத்தில் பல குறைகள் இருந்தாலும் தற்போது ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி அவர்களது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 7 லட்சம் மதிப்பீட்டில் உயர்மின் கோபுர விளக்கு அமைத்து தரப்பட்டது. பேருந்து நிலையத்தின் மைய பகுதியில் ஒளி வீசிக் கொண்டிருந்த இந்த உயர்மின் கோபுர விளக்கானது கடந்த சில தினங்களாக எரியவில்லை. இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் தெரிவித்தும் இதுவரை சரி செய்யப்படாததால் பேருந்து நிலையம் ஒளியின்றி இருளில் மூழ்கியுள்ளது. இதனால் பேருந்து நிலையத்தில் பயணிகள் கூட்டம் நிறைந்திருக்கும் வேளையில் திருடர்கள் தங்களது கைவரிசையை காட்டுவதற்கு ஏதுவாக உள்ளது. பேருந்து நிலையத்தின் முகப்பு பகுதியில் தமிழக முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் நினைவை போற்றுகின்ற வகையில் அவரது பெயர் இடம்பெற்றிருந்தது. இந்த முகப்பு வளைவை 2 ஆண்டுகளுக்கு முன்னர் ரூபாய் 5 லட்சம் செலவில் மேம்பாடு செய்தனர். 2 ஆண்டுகளுக்கு முன்னர் நகர்மன்ற தலைவரால் இந்த வளைவு கல்வெட்டுகளுடன் திறந்து வைக்கப்பட்டது. சுமார் 6 மாத காலமாக இந்த பேருந்து நிலைய முகப்பு வரவேற்பு பலகையில் பொருத்தப்பட்டிருந்த மின் விளக்குகள் எரியவில்லை. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட நகராட்சி பொறுப்பு ஆணையர் மற்றும் சம்பந்தப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளிடம் தெரிவித்தோம். சுமார் 6 மாத காலமாக மின் விளக்குகள் பழுது நீக்க பணிகள் நடைபெறவில்லை. இதனால் எப்பொழுதும் பரபரப்புடன் காணப்படும் அறந்தாங்கி டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி பேருந்து நிலையம் மின் விளக்குகள் எரியாமல் இருளில் மூழ்கியுள்ளது. எனவே உடனடியாக சம்பந்தப்பட்ட நகராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் இதனை உடனடியாக ஆய்வு செய்து இருளில் உள்ள அறந்தாங்கி பேருந்து நிலையத்தை பிரகாசமாக்கி தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.